இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் 30 வசனம் 10. ஆகையால் என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நம்ம பயந்து கொண்டிருக்கிறோம், கலங்கி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, வேதத்தில் நம்ம பார்க்கும்போது நாயின் ஊர் விதவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விதவைக்கோ இருக்கிறது ஒரே ஒரு மகன், ஒரே ஒரு வாலிப மகன். அந்த வாலிப மகன் திடீரென மரித்து போகிறான். யோசித்து பாருங்க, இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவங்களோ விதவையா இருக்கிறாங்க, துணைக்கு வேற யாரும் கிடையாது. எவ்வளோ பாசமா வளர்த்திருந்த அந்த மகனை இப்போ இழந்து அழுது கொண்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, பாடையில வைத்து அந்த வாலிபனை சுமந்து கொண்டு போகிறாங்க. சுமந்து கொண்டு போகும்போது இயேசு வருகிறார். இயேசு அற்புதத்தை செய்கிறார். வாலிபனை உயிரோடு எழுப்புகிறார். எழுப்பின ஆண்டவர் அழுது கொண்டிருந்த அந்த விதவையை பார்த்து சொன்ன காரியம், அழாதே, நீ அழுது கொண்டிருக்கிற, இனி உன்னுடைய வாழ்க்கையில இந்த அழுகை இருக்காது, உன்னுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷம் உண்டாகும், உன்னுடைய வாழ்க்கையில இனி சமாதானம் உண்டு என்று சொல்லி அழாதே என்று ஆண்டவர் பேசுகிறார். இந்த வாலிபனை இந்த தாயிடம் ஒப்பு கொடுக்குறாங்க. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஏதோ ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீங்க, பயந்து கொண்டிருக்கிறீங்க, கலங்கி கொண்டிருக்கிறீங்க. உங்க சூழ்நிலைகளை அறிகிற ஆண்டவர், உங்க பிரச்சனைகளை அறிகிற ஆண்டவர், நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற காரியங்களை தெரிந்த ஆண்டவர் அற்புதம் செய்யாமல் இருப்பாரோ? உங்க வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார். இயேசு வரும்போது அற்புதம் நடக்கும். இயேசு வரும்போது விடுதலை உண்டாகும், சமாதானம் உண்டாகும். பயப்படாதீங்க. அதான் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பயப்படாதே, கலங்காதே. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பயப்படாத, கலங்காதே என்று சொல்லியிருக்கிறீர். தேவ பிள்ளைகள் எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ, கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, அந்த காரியங்களை கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. பயங்கள் மாறட்டும்ப்பா, கலக்கங்கள் மாறட்டும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. ஏசப்பா, கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகட்டும். கடன் பாரங்கள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும். குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி ஆண்டவரே ஜெபியுங்கள் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நல்ல ரிசல்ட்டை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். கணவன் மனைவி பிரிந்திருக்கிறாங்கப்பா, சமாதானத்தை கொடுங்க.
அன்பு ஐக்கியத்தை கொடுங்க. குடும்பங்களை பிரிவினைகளை கர்த்தர் மாற்றி போடுகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.